அரசர்களுக்கும் வீரர்களுக்கு மட்டுமே ஒரு காலத்தில் பரிமாறப்பட்டு வந்த இந்த உணவு என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஒட்டக இறைச்சி சாதம். மந்தி அப்படின்னு சொன்னால் ட்ரெடிஷ்னல் ரைஸ் டிஷ் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. லெஹம் அப்படின்னா மீட்டு, ஜமால் அப்படின்னா கேமல். இந்த கேமல் மீட் மந்தி அப்படின்னு இந்த சாதமானது அழைக்கப்படுகிறது. இன்னும் சவுதியில் வந்து சொல்லப்போனால் கப்சா ஜமல் அப்படின்னு சொல்லுவாங்க, மந்தி ஜமல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சவுதியில் இது ஒட்டக சாதம். நம்மளுடைய தூய தமிழில் சொல்ல போனோம்னா சவுதியில் ஒட்டக சாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒட்டக இறைச்சி சாதம். ஒவ்வொரு சொட்டும் கலாச்சாரமும் அன்பும் பண்பாடும் நிறைந்ததாக இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளேவரிங்காக ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போடுற மாதிரிலாம் நிறைய அப்படி இப்படின்னு போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம எப்படி பிரியாணி குக் பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்காது. இங்கே ரைஸே ஒரு ஃப்ளேவரிங்காக இருக்கும். அது என்னன்னு தெரியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இங்கே இருக்கிற சாப்பாடு எல்லாமே. அதுதான் வந்து இந்த ஒட்டக சாதமும் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக உள்ளது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தஹீனா அப்படின்ற ஒரு சைட் டிஷ் கொடுப்பாங்க. அது லிக்விடாக இருக்கும். அதை வந்து இதில் ஊற்றி சாப்பிடுவாங்க. அதை மாதிரி சில லீஃபி வெஜிடபிள்ஸ் கொடுப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அது மாதிரி கர்ட் அண்ட் குக்கும்பர் வந்து அது என்ன பண்ணுவாங்க, அது மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுப்பாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னும் சொல்லப்போனால் ஈத் டைமில், அப்புறம் வெட்டிங்கில், இன்னும் என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாடுறாங்களோ அதில் எல்லாம் இந்த உணவு வைக்கப்படுகிறது. இப்போ இருக்கிற நாட்களில் இது வந்து மரபு உணவாக, மரபு உணர்வாக இங்கே கொண்டாடப்படுகிறது. சவுதியில் இருக்கிற இங்கே அநேக மக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு உணவாகும் இந்த கேமல் மீட் ரைஸ் ஆனது. நீங்கள் வந்து இன்னும் நம்ம அழகாக சொல்லணும்னா கேமல் மீட் மந்தி அப்படின்னு சொல்லலாம், கப்சா ஜமல் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். இது ரொம்ப டெலிஷியஸான ஒரு ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதில் இருக்கிற ஃபேட்டை வச்சே தான் குக் பண்ணுவாங்க. அதனால தான் இது ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. அது மாதிரி சாஃப்டாக இருக்கும் இதில் இருக்கிற மீட் எல்லாமே. பாருங்கள், உங்களுக்கு நான் இதை வச்சு காட்டியிருக்கிறேன். நான் தஹீனா பார்க்குறோம், அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது ஒரு டொமேட்டோவில் ஒரு சாஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இப்போ சாலட் பார்க்குறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.